இல்லை, அக்யூஸ்ட் படத்தோட டீமை பற்றி கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து பேசிகிட்டே இருக்கோம். ஒரு விஷயம் சொல்லலாம், தமிழ் மக்களுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல கண்டென்ட், எப்போவுமே நல்ல படங்கள் ரிசீவ் பண்ண ஆளுங்க நீங்கள் எல்லாரும். இப்போ ரீசெண்டாக வந்த குட்டி குட்டி படங்கள், குடும்பஸ்தன், டூரிஸ்ட் ஃபேமிலி, எல்லோரும் நீங்கள் நல்லா ரிசீவ் பண்ணிருக்கீங்க. அக்யூஸ்ட் படத்துலேயே அந்த மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட் இருக்குது, நிறைய நல்ல பெர்ஃபார்மன்சஸ் இருக்குது, எக்கச்சக்கமான நல்ல டெக்னீஷியன்ஸ், சிங்கர்ஸ், நல்ல மியூசிக் டைரக்டர். ஸோ ஒரு நல்ல ப்ராடக்ட்டை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் எல்லாரும் தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட அக்யூஸ் படம் பாருங்கள். எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய வெற்றியை கொடுங்க.
மெயினான விஷயம் என்னென்னா, யோகி பாபு சார் வந்து இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் உதயா ப்ரோ தான் சொன்னாங்க. ஏன்னா அவர் வந்து உதயா ப்ரோ என்ன சொன்னார்னா, இத்தனை வருஷம் நான் இந்த ட்ராவல் பண்ணதுக்கு நீங்கள் எனக்காக வந்து பண்ணி கொடுக்கணும்னு சொன்னப்போ, அப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் படம் அவர் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் வந்து இவரோட இது ஒரு நட்புக்காக அவர் வந்து இந்த படம் முழுசாக பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா இந்த படத்தில் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ணுறாரு. யோகி பாபு சாரோட விஷயம் வந்து இதில் எங்களுக்கு வந்து உண்மையிலே நாங்கள் வந்து அவருக்கு எப்படி நன்றி சொல்கிறேனே தெரில. ஒரு 175 தேட்டர்லேருந்து, அது 175 தேட்டர்லேருந்து ஒரு 200 வரைக்கும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
பார்த்து
அதுக்கு ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு இது ஸ்டேஜ் அப்படியே போக போக அது 300 தேட்டர் கூட ஆகலாம். அந்த அளவுக்கான இது படம். ஏன்னா இந்த படத்தோட கதை இவங்க சொன்ன மாதிரி கதை தான் இதில் பேசும். அந்த அளவுக்கு வந்து ஒரு வெயிட் இருக்குது. உதயா ப்ரோ அவர்களும் சரி, அஜ்மல் ப்ரோ அவர்களும் சரி, ஜான்விகா, அதே மாதிரி நம்ம பிரபாகர் சார், நம்ம டேனி சார், எல்லாருமே. இப்போ எனக்கு கூட உதயா ப்ரோவும் டைரக்டர் சொன்னாங்க, ஒரு கேரக்டர் நீங்கள் பண்ணுங்கள், இது ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர், உங்களுக்கு வெயிட்டாக இருக்கும், நீங்கள் ரியலாக எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருங்க, அதில் வேறு எந்த சேஞ்சஸ் பண்ண வேண்டாம் சொன்னாங்க. சரி, ஒரு ட்ரையல் பார்க்கலான்னு சொல்லி பண்ணோம். அப்படியே அது அவங்களுக்கு பிடிச்சி போய் அதுவும் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த டைரக்டர் சொன்ன மாதிரி கதையை எங்களுக்கு சொல்லும்போது ஒவ்வொன்றும் சொன்னார். அது எல்லாமே ஒரு படமாக்கும்போது அது அப்படியே வந்திருக்கு, ஒன்று கூட மிஸ் ஆகலை. மக்கள் வந்து எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு படம். இதில் வந்து உதயா ப்ரோ வந்து உண்மையாலே அதில் நிறைய மெனக்கெட்டு நடிச்சிருக்காரு. அவரோட முழு அவரோட திறமையும் இதில் காட்டியிருக்காருன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு அழகாக நடிச்சிருக்காரு. அஜ்மல் ப்ரோவும் அதுக்கு ஈக்குவலாக என்னென்னா, அவரும் ஒரு ஹீரோ, இவரும் ஒரு ஹீரோ, ரெண்டு பேருக்குமே எந்த விதமான ஒரு இது இல்லாமல், ஈகோவோ மனசாவோ இல்லாமல் நல்ல சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து ஈக்குவலாக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஜான்வி அவங்க வந்து உண்மையிலே இந்த லாங்குவேஜ் மொழி ப்ராப்ளம் அப்படிங்கிறதே இல்லை அவங்களுக்கு. ரொம்ப ஏன்னா அவங்களுக்கு தமிழ் பேசுகிறதுக்கு கொஞ்சம் தயங்கினாலும் அந்த ஷூட்டிங்கில் அத்தனை இடத்துலையுமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸில் அந்த டைலாக்ஸ்லாம் அவங்களே தான் சொன்னாங்க. எதுவுமே வந்து கஷ்டப்பட்டு இப்போ நம்மெல்லாம் போய் வேறு மொழியில் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த இல்லை சார் நீங்கள் நான் லிப் மூவ்மெண்ட் கொடுத்துறேன் நீங்கள் பண்ணுங்கன்னா, அவங்க அப்படி பண்ணல, டைலாக்ஸ் எல்லாம் அப்படியே அவங்களே பேசினாங்க. அந்த மாதிரியான ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பிரபாகர் சார் ஆகட்டும், டேனி சார் ஆகட்டும், எல்லாருமே அந்த கதைக்கு தகுந்த மாதிரி ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதில் அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து டைரக்டர் என்ன சொன்னாரோ அதை சூப்பராக பண்ணி கொடுத்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய பில்லராக அந்த அவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. யோகி பாபு சார் நடித்து இந்த படத்தில் வந்து முழுமையாக பண்ணி கொடுத்து இந்த படம் வெற்றியாக இருக்குது. அவரும் இன்னைக்கு வரைக்கும் அவர் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.